அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென்கலை ஆச்சாரியர் பரம்பரையைச் சார்ந்த மணவாள மாமுனிகள் பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இவருடைய தகவலோட தென்கலை சார்ந்த ஆச்சாரியர்கள் பற்றிய அந்த வைணவ மரபே வந்து முடிகிறது. ஏற்கனவே வடகலை தொடர்பாக ஒரு 6-7 நபர்களை பார்த்தோம். இப்போ தென்கலை சார்ந்து வைணவ ஆச்சாரியர்களை இந்த காணொலியோட பார்த்து முடிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணவாள மாமுனிகள் பிறந்த ஊர் சிக்கில் கிடாரம். இது வந்து பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் அந்த சிக்கில் கிடாரம் அப்படின்ற அந்த இடம். சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர் வந்து திருக்குருகூரில் அவதரித்ததாகவும் சிலர் வந்து கருத்தை முன்மொழிகிறாங்க. தந்தையாரினுடைய பெயர் வந்து திகழ கிடந்தான் திருநாவீறு உடைய பிரான். திகழ கிடந்தான் திருநாவீறு உடைய பிரான் அப்படின்றது தான் மணவாள மாமுனிகளுடைய தந்தையாருடைய பெயர். தாயாரினுடைய பெயர் வந்து ஸ்ரீரங்க நாச்சியார். இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அழகிய மணவாளன். இவருடைய ஆசிரியர் வந்து திருவாய்மொழி பிள்ளை. மணவாள மாமுனிகளினுடைய மகன் பெயர் வந்து ராமானுஜன். மணவாள மாமுனிகளுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ யதீந்திர பிரவணர், திருமலை தந்த பெருமாள், 36,000 பெருக்கர், சௌமிய ஜாமத்ரு யோகீந்திரர், காந்தே பாயந்தர், வரவரமுனி, வரயோகி, ராமாதுசன் பொன்னடி, ருசிர ஜமாத்ரு யோகீந்திரர், அழகிய மணவாள சீயர், பெரிய ஜீயர், துப்பில் குளமுடையார் தாசர், சடகோப சீயர், திருக்குமாரர், சீயர் நாயனார். இது எல்லாமே இவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்களாக ஒரு 15 பெயர்களை பார்க்க முடியுது. சீடர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ வானமாமலை ராமானுஜ சீயர், அப்பிள்ளை, அப்பிள்ளான், நம்மையதிராச ராமானுஜன், அழகிய மணவாளன், அவருக்கு வந்து நம்பெருமாள் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. சிங்கரையர், கோயில் கந்தாடை அண்ணன், பரவஸ்து பட்டர்பிரான் சீயர், பிரதிவாதி பயங்கரம் அண்ணன், வன் சடகோப சீயர், இவருக்கு வந்து திருவேங்கட சீயர்னு ஒரு வேறு பெயர் இருக்கு. எறும்பியப்பா, இப்படி ஒரு 11 சீடர்கள் வந்து மணவாள மாமுனிகளுக்கு இருந்திருக்கிறாங்க. இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ தமிழ்ல தேவராச மங்கலம், எதிராஜ விம்சதி, உபதேச ரத்தின மாலை, திருவாய்மொழி நூற்றந்தாதி, ஆர்த்தி பிரபந்தம், ஞானசாரம், பிரமேய சாரம், சப்தகாதை, வடமொழியில வந்து பார்த்தீங்கன்னா யதீந்திர பிரணவர் ரகசிய கிரந்தங்களுக்கு வியாக்கியானம் எழுதியிருக்கிறாரு. ஈட்டு பிரமாண திரட்டு, கீதைக்கு தாத்பரிய தீபம், ஆசாரி ஹிருதய வியாக்கியானம், இப்படி ஒரு 5 நூல்களில் வடமொழியிலையும் தமிழில் ஒரு 8 நூல்களையும் மணவாள மாமுனிகள் வந்து எழுதியிருக்கிறாரு. இவருக்கு ஏன் இந்த பெயர் வந்தது அப்படின்னா, ஆன்மீக பணிக்கு இல்லறம் ஏற்றதா இல்லை அப்படின்னு நினைச்சு திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய மகானா இருக்கக்கூடிய சடகோப ஜீயர்கிட்ட வந்து துறவரம் பெற்று மணவாள மாமுனிகள் அப்படின்னு தன்னுடைய திருநாமத்தை வச்சுக்கிறாரு. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ, நாதமுனிகள் அவரு அதுலேருந்து தான் அந்த வைணவ அந்த ஆச்சரிய அந்த மரபு தொடங்குது. நாதமுனிகள் கொண்டு தொடங்கக்கூடிய அந்த வைணவ பெரியார்களுடைய பரம்பரையில மணவாள மாமுனிகள் தான் வந்து இறுதியா இருக்கக்கூடிய நபர். திருவாய்மொழி பிள்ளை இவருக்கு வந்து என்ன பண்றாரு, திருக்குருகூர்ல ராமானுஜருக்கு எடுப்பித்த குன்றமணிய திருக்கோயிலினுடைய நிர்வாகத்தையும் தம் சீடராகிய இவர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. அந்த ஒரு பணியை வந்து திருவாய்மொழி பிள்ளை வந்து யார்கிட்டனா மணவாள மாமுனி கையில ஒரு பணியை ஒப்படைச்சிருக்கிறாரு. பெரிய பெருமாள் ஆணைப்படி கோயிலினுடைய பெரிய திருமண மண்டபத்துல ஆழ்வாருடைய திருவாய்மொழி பொருளை ஈடு 36,000 படியுடன் ஓர் ஆண்டு முழுதும் வந்து காலட்சேபம் செய்து, அதாவது கதா காலட்சேபம்னு சொல்லுவாங்க. அதாவது நீண்ட காலம் வந்து அதை வந்து சொல்லிட்டே இருக்கிறது. அதனால இதை செஞ்சுட்டே இருந்ததுனால 36,000 பெருக்கர் அப்படின்ற ஒரு விருது வந்து மணவாள மாமுனிகளுக்கு கிடைச்சிருக்கு. இவருடைய திருவடி சம்மந்தி வேட்டூர் சிங்கராசாரியர் வந்து மதுரை மகாபலிராயனுக்கு ரகசியங்களை உபதேசித்திருக்கிறாரு. அப்படி உபதேசிக்கும் போது முத்தரசு அப்படின்ற ஒரு கிராமத்தை வந்து ஒரு தானமா வழங்கியிருக்கிறாங்க. அதனால இவருக்கு வந்து அழகிய மணவாளபுரம், அதை வந்து அழகிய மணவாளபுரம் அப்படின்னு இவர் வந்து பெயரிட்டு அழைச்சிருக்கிறார். முத்தரசு அப்படின்ற ஒரு கிராமத்தை கொடுக்குறப்போ அந்த முத்தரசு அப்படின்ற கிராமத்துக்கான பெயரை வந்து ஒரு அழகிய மணவாளபுரம் அப்படின்னு பெயரை மாத்திக்கிறாரு. இவருக்கு செம்பொற் கலனடி, பொன்னடியாம் செங்கமல போது அப்படின்ற விருதுகள் வந்து இவருக்கு கொடுத்துருக்காங்க. காஞ்சியில கிடாம்பி நாயனாரிடம் பாஷ்யம் வந்து கேட்டு அறிஞ்சிருக்கிறாரு. இவர் இருந்த இடத்த வந்து சிலர் வந்து தீயிட்டு கொளுத்துறாங்க. அப்போ கொளுத்தும் போது முயற்சி செய்யும் போது அவர் என்ன பண்றாரு, பாம்பு உரு கொண்டு வெளிவந்ததா சில வரலாறுகளும் சொல்லப்படுது. இவருடைய காலத்துல தான் தன்னுடைய சித்தாந்தங்களை பரப்புவதற்காக அஷ்டதிக் கஜங்கள் அப்படின்ற ஒரு எண்மறை இவர் தான் முதன் முதல்ல நியமிச்சிருக்கிறாரு. இந்த தகவலோட மணவாள மாமுனிகள் குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த ஒரு புதிய தகவலோடு சந்திப்போம். மறக்காம UGC net Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.